ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه جند الله وبعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சங்கையான ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு தினமும் நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக நாம் கற்று வருகக்கூடிய துஆக்களின் வரிசையில் இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய ஒரு துஆ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் செய்துனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருகிறார்கள். அழகான சூரத்திலே அழகான தோற்றத்திலே வந்தார்கள். அப்படி ஒரு தோற்றத்தை நான் இது முன்னால் பார்த்ததே இல்லை என்று சொல்கிறார்கள். வந்து அஸ்ஸலாமு அலைக்க யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்று சலாம் சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதில் சொல்கிறார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் என்னை இப்பொழுது உங்களிடத்திலே அனுப்பி இருக்கிறான். எதை கொண்டு தெரியுமா? ஒரு அன்பளிப்பை கொண்டு அனுப்பி இருக்கிறான். அந்த அன்பளிப்பு குனூசுல் அர்ஷ், அர்ஷினுடைய கன்ஸ் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷத்தில் நின்றும் ஒரு அன்பளிப்பு, அர்ஷின் பொக்கிஷத்தில் இருந்து ஒரு அன்பளிப்பை தந்து அனுப்பியிருக்கிறான். அக்ரமக்கல்லாஹு பிஹின்ன, அந்த அன்பளிப்பை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு கண்ணியப்படுத்துகிறான் என்று சொன்னார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது என்ன அன்பளிப்பு சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். யா மன் அல்ஹரல் ஜமீல் வ சதரல் கபீஹ், யா மன் லா யுஆகிது பில் ஜரீரா வலா யஹ்திகு சித்ர், யா அஸீமல் அஃவு, யா ஹஸனத் தஜாவுஸ், யா வாசிஅல் மக்ஃபிரா, யா பாசித்தல் யதைனி பிர்ரஹ்மா, யா ஸாஹிப குல்லி நஜ்வா, ويا منتهى كل شكوى، يا كريم الصفح، يا عظيم المن، يا مبتدئ النعم قبل استحقاقها، يا ربنا ويا سيدنا ويا مولانا ويا غاية رغبتنا، أسألك يا الله ألا تشوي خلقي بالنار. இந்த துஆவை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துஆவை அர்ஷின் பொக்கிஷம் என்றார்கள். எனவே இந்த துஆவை நாம மனனம் செய்து கண்டிப்பாக ஓத வேண்டும். இதன் பொருள், அழகானவற்றை வெளிப்படுத்தக்கூடியவனே, எங்களிடத்தில் நடந்துவிடக்கூடிய தவறுகளை, அசிங்கங்களை, அழுக்குகளை மறைத்து விடக்கூடியவனே. இது முழுமையாக அல்லாஹ்வை புகழக்கூடிய வாசகங்கள், நாம் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேட்கக்கூடிய வார்த்தைகள். அழகானவற்றை வெளிப்படுத்தக்கூடியவனே, எங்கள் அழுக்குகளை மறைக்கக்கூடியவனே, நாங்கள் செய்யக்கூடியவற்றிற்கு அப்பொழுது அப்பொழுது பிடித்து விடாமல் இருக்கக்கூடியவனே. அவங்களுக்கு அல்லாஹ் உடனே உடனே பிடித்தால் என்ன ஆகும்? அப்படி பிடிக்காதவனே, எங்களுடைய ரகசியங்களை கீறி கிழிக்காதவனே, நாம் செய்யக்கூடிய தவறுகளை வெளிப்படுத்தாம அதை மறைத்து ரகசியங்களை கீறி கிழிக்காமல் பாதுகாக்கக்கூடியவனே, பாவ மன்னிப்பில் மகத்தானவனே, பாவங்களை மன்னிப்பதில் மிக அழகானவனே, விசாலமான பாவ மன்னிப்பிற்கு சொந்தக்காரனே, தன்னுடைய கரங்களை ரஹ்மத்தை கொண்டு விரித்து வைத்திருப்பவனே, எல்லா பேச்சுகளிலும் ஒன்றாக இருக்கக்கூடியவனே, எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஒன்றாக இருக்கக்கூடியவனே, எல்லோருடைய முறையீடும் யாரிடத்தில் சென்று அடையுமோ அத்தகைய எல்லையே, பாவங்களை மன்னிப்பதிலே அதை அழித்து விடுவதிலே மிக சங்கையானவனே, உபகாரம் செய்வதில் மிக மகத்தானவனே, உபகாரங்களை அதற்கு தகுதியானவர்களாக நாங்கள் ஆகுவதற்கு முன்பாகவே எங்களுக்கு தரக்கூடியவனே, இந்த உபகாரத்துக்கு நாங்கள் தகுதியானவனா என்று பார்க்காமல் அவன் தந்து கொண்டே இருக்கக்கூடியவனே, யா ரப்பனா, எங்களுடைய இறைவனே, எங்களுடைய தலைவனே, எங்களுடைய எஜமானனே, வயா காயத ரக்பத்தினா, எங்கள் ஆதரவின் இறுதி எல்லையே, யா அல்லாஹ் உன்னிடத்திலேயே நாங்கள் கேட்கிறோம், எங்களை நரக நெருப்பில் எரித்து விடாதே. இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். மிக சிறப்பான ஒரு துஆ. இதை சொல்லி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கணும். இது ஹாக்கிமிலே பதிவாகி இருக்கிறது. சில ரிவாயத்துகளிலே இதில் ஒவ்வொரு வாசகத்தை சொல்லும் பொழுதும் ஹாக்கிம்ல இந்த துஆ பதிவாகி இருக்குது. வேற சில கிதாபுகள்ல இதனுடைய ஒவ்வொரு வாசகத்தை சொல்லும் பொழுதும் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதை எழுதியிருக்கிறார்கள். நீளமான செய்திகள். எனவே இந்த ஒவ்வொரு வாசகமும் அல்லாஹ்விடத்தினுடைய ரஹ்மத்தை, மக்ஃபிரத்தை, பாவ மன்னிப்பை, அவனுடைய நியமத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வாசகமாக இருக்கிறது. மட்டுமல்லாமல் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய வாசகமாக இது இருக்கிறது. இதை நாம் ஓதி வருவோம். அர்ஷினுடைய பொக்கிஷத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.